பிரேமலதா விஜயகாந்த் இப்படி செய்வாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் தேர்தல் யுத்திகளை பயன்படுத்தி திமுகவும் அண்ணா திமுகவும் வென்று தங்களுடைய பயணத்தை தொடர்ற நேரத்தில் தேர்தல்னா என்ன, கூட்டணினா என்ன, இவர்களுடைய எப்படி கூட்டணி தர்மத்தை காக்குறாங்க அப்படின்றதெல்லாம் தேமுதிக இந்த இருபது ஆண்டுகளில் படிச்சிருச்சு. தனித்து நின்றும் தன்னுடைய ஆளுமையை காட்டிருச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தேமுதிக எப்படி நடக்க போகிறது, எப்படி வெற்றியை அடைய போகிறது என்பதை புது யூகம் வகுத்திருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு திமுக தங்கள் கூட்டணியில அதிகப்படியான கூட்டணி கட்சிகளை வச்சிருக்கு. ஆனால் இருந்தாலும் தேமுதிகவுடைய வரவுக்காக காத்திருக்கு, எத்தனை சீட்டு கேட்டாலும் கொடுப்போம் அப்படின்ட்டு. ஏன் எதிர்ப்பு திமுகவுக்கு இருக்குது? இதை அனுசரிக்க வேண்டும் என்றால் தேமுதிகவுடைய வாய்ப்பு தேவை அப்படின்னு திமுக நினைக்குது. அதே நேரத்தில் இன்னைக்கு திமுக எந்த அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருக்குமானா, பணம் அரசியல்வாதிகள்லயே ஒரு மோசமான சூழ்நிலை என்னன்னா, இந்த ஓட்டு போடக்கூடிய பூத்து பூத்து கமிட்டி. இப்ப நாடாளுமன்றத்திலே பார்த்தோம், எத்தனை தொகுதிகளில் இவர்கள் வந்து அரசாங்க ஊழியர்களை கையுக்குள்ள போட்டுக்கிட்டு தேர்தலே நடத்த விடாம நாற்பது தொகுதியில் வென்று விட்டோம்னு சொன்ன ஒரு காட்சியை பார்த்தோம். ஏன்னா பாதிப்பு வந்தது தேமுதிக மட்டும்தான். விருதுநகர் தொகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவார் என்ற சூழ்நிலையில அதையே மாற்றி அமைக்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு பெரிய பணம் வாய்ந்த அரசாங்க ஊழியர்களை கையில் போட்டுக் கொண்டு நடக்கிறாருன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதே நேரத்தில் இன்னைக்கு அண்ணா திமுக அண்ணா திமுக என்ன செஞ்சு கொண்டிருக்கு? எந்த கட்சியும் கூட்டணிக்கு இல்லை. பத்தாக்குறைக்கு அண்ணா திமுக இருக்க மூத்த நிர்வாகிகளை விலக்கி கொண்டிருக்கு. விஜய் வருவாருன்னு வாசலை திறந்து வச்சுச்சு, விஜய் வரலன்னு மூடிட்டாங்க. சீமான் வருவாருன்னு வாசலை திறந்தாங்க, மூடிட்டாங்க. பாமக வருவாங்க அப்படின்னு கதவை திறந்து வச்சாங்க, அதுவும் வரல. இப்ப அந்த கதவும் மூடிடுச்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணா திமுக ஒரே வாய்ப்பு தேமுதிக மட்டும்தான். தமிழ்நாட்டிலே மூன்றாவது மாநில அங்கீகரிக்கப்பட்ட மூன்றாவது கட்சி தேமுதிக. இன்னைக்கே ஆர் பி உதயகுமார்ல இருந்து சி வி வன் சண்முகத்துல இருந்து இவர் வரைக்கும் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சுட்டான், மாண்புமிகு அந்நியார் பிரேமலதாவுக்கு எங்களை பத்தி நன்கு தெரியும், அவர் எங்களோடு பல விதத்துல சுமூகமா இருக்கு, நிச்சயமா வருவாரு அப்படின்னு எல்லா பேருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் இம்முறை அறுபது தொகுதிகளை கேட்க போகிறார். அறுபது தொகுதிகளில் அறுபது பேருக்கு தேமுதிகவுக்கு வாய்ப்பளிக்க போகிறார். நிச்சயமாக இந்த முறை மக்களின் ஆதரவு குரலும் நமது புரட்சி கலைஞர் கேப்டனுடைய அந்த எண்ணங்களுக்கும் அவருடைய நற்பண்புக்கும் கிடைக்கக்கூடிய வெற்றியாக இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு பிரேமலதா விஜயகாந்த் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் களப்பணி ஆற்றி கள போராளியாக மக்களை சந்தித்து இந்த மக்களுக்கு தேவை, நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்கன்றதை அந்தந்த மக்களே ஏவாவில இருந்து இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சர்களையும் ஒவ்வொரு எம்எல்ஏக்களையும் இன்னைக்கு ஏவாவேலு கட்டின பாலம் கீழே விழுந்துருச்சு. அதை பத்தியான இந்த சமூக மீடியாவோ எந்த ஒரு நிகழ்ச்சியும் சொல்ல பேசியவர் புரட்சி தலைவி பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு பத்து ரூபா அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்தி சொந்த தொகுதியில கரூர்ல பேசிட்டு தைரியமா வந்த ஒரே பெண் தலைவி பிரேமலதா விஜயகாந்த். இன்னைக்கு அதே போல பொன்முடிய, இன்னைக்கு யார் ராசாவை ஒவ்வொருவரையும் கிழிச்சு நார் நாரா தொங்க போடுறதுல நமது பிரேமலதா விஜயகாந்த் தான் உண்மையான எதிர்கட்சி தலைவி. ஏன்னா அந்த அளவுக்கு திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமது கொள்கை எண்ணம் வெற்றி ஒன்றுதான் என்பதை தீர்மானித்து அறுபது தொகுதிகள் அறுபது பேருக்கு தேமுதிக வாய்ப்பு, நிச்சயமாக அறுபது பேரும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு அவருடைய செயலாக்கம் இருக்கும் யூகம் என்பது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல்.
ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் சவால் விடுக்கக்கூடிய ஒரே கூட்டம் இந்த கூட்டம்.